புகட்டி என் செவியில்.
ஹலோ ஆல், எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். And welcome back to the channel. இது எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி vlog. சின்ன வயசுல இந்த மாதிரி பண்டிகைகளோ நோம்பி நொடி அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடெல்லாம், அதெல்லாம் வந்துட்டாலே ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். முக்கியமாக ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாரும் எப்படியும் ஒரு சின்ன மெம்பர் வந்து கேதர் ஆயிடுவோம். அண்ட் இல்லாட்டி எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே போயிட்டு ஒவ்வொன்றா ஏதாவது ஸ்வீட் பண்ணுவாங்க, ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஃபுட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் அத்தை பொண்ணு மாமா பசங்கன்னு எல்லாம் வந்துருவாங்க. ஸோ அவங்களோடெல்லாம் ஜாலியாக விளையாடுறது, இந்த மாதிரி ஞாபகங்கள் தான் இருக்குது. ஆனால் ஒன்ஸ் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னு என்ன ஆச்சுன்னா, நாம தான் அந்த பண்டிகைகள்லாம் எடுத்து பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒருவேளை நம்ம அம்மா அப்பா எல்லாம் இப்படி தான் இருந்திருப்பாங்களோ என்னமோ. ஸோ அதுக்கு எக்கச்சக்கமான ப்ரீ ப்ரிப்பரேஷன் 2 நாள் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கு பொருளெல்லாம் வாங்குறதுக்கு ஷாப்பிங் பண்ணணும், அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலைகள். இப்போ எங்கள் அம்மா பாட்டி எல்லாம் என்ன மாதிரி இந்த பண்டிகையை கொண்டாடுறதுனால எங்களுக்கு ஒரு நல்ல மெமரிஸ் இருக்கும், அதே மாதிரியான மெமரிஸை என்னோட பையனுக்கு நான் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு அவங்க பண்ண மாதிரி இந்த ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றையும் ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாள்லேருந்து தான் இந்த விலாகை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக ஃபுல் ஹவுஸ் க்ளீனிங் பண்ணுவோம் இந்த மாதிரி பண்டிகைன்னா. இப்போ தான் வரலட்சுமி விரதத்துக்கு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் மேட்டெல்லாம் மட்டும் இன்னைக்கு வாஷ் பண்ணி போட்டேன். நாளைக்கு காலையில் எந்திரிச்சு பெட்ஷீட்ஸ் எல்லாம் துவைக்கணும் அண்ட் வீட்டை க்ளீன் பண்ணணும். இதுதான் வந்து பிளானு. மேட்டை துவைக்கும் போது என் வீட்டுக்காரரோட ட்ரெக்கிங் ஷூஸ் அங்கே ஒரு வாரமாக அப்படியே காஞ்சிட்டு இருந்தது. அதை வாஷ் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அவருக்காக அதையும் வாஷ் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த சிந்தட்டிக் மேட்ஸை தவிர மற்ற நார்மல் கிளாத் மேட்ஸ் எல்லாம் வந்து நான் எப்போவுமே வாஷிங் மிஷினில் தான் துவைப்பேன். ஸோ அதை வந்து ஒரு 2 தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்துருவேன். கையோட பால்கனியும் க்ளீன் பண்ணி விட்டாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். யூஸ்வலாக வந்து இந்த துடைக்கிற வேலையும் முந்தின நாளே பண்ணியிருக்கலாம், பட் பீரியட்ஸ் ப்ராப்ளம் அப்போ தான் முடிஞ்சது. அதனால தான் இவ்வளோ லேட்டான க்ளீனிங், கடைசி நிமிஷம் க்ளீனிங்கு. அன்னைக்கு காலையில எழுந்திரிச்சு பெட்ஷீட்ஸ் எல்லாம் துவைச்சிட்டோம்னா இன்னுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகுங்கிறதுக்காக அன்னைக்கு காலையில எழுந்திரிச்சு பெட்ஷீட்ஸ் எல்லாம் எடுத்து வாஷ் பண்ண போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டை துடைக்க ஆரம்பிச்சாச்சு. எங்களை மாதிரி சொந்த ஊரை விட்டு இப்போ வேற ஊர்ல வந்து செட்டில் ஆன நிறைய பேத்துக்கு வந்து இந்த ஃபீலிங்ஸ் எப்பவுமே இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுல முதல்ல பண்டிகை அப்படின்னா முதல்ல எப்படிடா ஊருக்கு போறது, எப்படி என்னைக்கு கிளம்பி என்னைக்கு போகிறது, போயிட்டு அங்கே என்ன பர்ச்சேஸ் கூட எல்லாமே அங்கே போய் தான் நடக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. இவ்வளோ ஒரு 14 இயர்ஸ் ஆச்சு மேரேஜ் ஆகிட்டு. கடைசியாக இப்போ ஒரு 4-5 வருஷமாக பார்த்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷன்ஸும் எல்லா பண்டிகையும் எல்லாமே இங்கேயே தான் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு லாங் லீவ்ல ஏதாவது ஒரு பண்டிகை வருதா, ஒரு ஃபங்க்ஷன் வருதா, அப்போ தான் நாங்கள் ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. இதுக்கு மெயினாக என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பசங்களோட ஸ்கூலுன்னு தான் சொல்லணும். முன்னாடி ஒரு 5th standard வரையிலுமே ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து லீவ் போட்டுட்டு கிளம்பிடுவோம். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. ரொம்ப போர்ஷன்ஸ் எல்லாம் ஜாஸ்தியாயிருச்சு. அவங்களுக்கும் ஒரு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். சும்மா சும்மா லீவ் போட்டு கூப்பிட்டு போயிட்டு இருக்க முடியாது. அதனால நாங்கள் மோஸ்ட்லி இங்கே தான் ஒவ்வொரு பண்டிகையும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, நம்ம பேக் டு விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன்ஸ்க்கு வருவோம். காலையில் வீடெல்லாம் தொடச்சதுக்கு அப்புறமா போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு முதல் வேலையாக கோலம் போட்டாச்சு. எனக்கு அந்தளவுக்கு சூப்பராக கோலம்லாம் போட தெரியாது. ஏதோ ஓரளவுக்கு போடுவேன். அதுவும் கோலப்பொடியில் சுத்தமாக போட தெரியாதுங்கிறதுனால இந்த மாதிரி மாவு, பச்சரிசி மாவை ஊற வச்சுருந்தேன். அதை அரைச்சிட்டு அதில் இப்படி கோலம் போட்டுட்டேன். இது வந்து இன்னுமே நல்ல ஒரு நல்ல வைப்ஸ்ன்னு சொல்கிறதுனால இதையே இப்போ ஃபாலோ பண்ணிக்கிறது. பிள்ளையாரை கொண்டு வந்து உட்கார வைக்கிற இடத்துலையும் வாசல்லையும் கோலம் போட்டாச்சு. வாசல்ல மாவிலையும் கட்டியாச்சு. அப்புறம் தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து காலையில தான் நான் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆர்டர் பண்ணி வர வச்சிருந்தேன். ஏன்னா வீடு தொடச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால. 9 மணிக்கு மேலே போயிட்டு பிள்ளையாரெல்லாம் வாங்கிட்டு வரணும். அதுக்காக என்னோட ஹஸ்பண்டும் பையனும் போய் வாங்கிட்டு வந்துருவாங்க. நான் அதுக்குள்ளே வீட்டில் அந்த டேபிளில் செட்டப் எல்லாம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு மற்றதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 8:30 மணி ஆச்சு. இன்னும் எக்கச்சக்கமான வேலை இருந்தது. பின்னாடி என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்களா ஜாலியாக யோகா பண்ணிட்டு இருக்காரு. நான் தான் இங்கே பரபரப்பாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பரபரனே சுற்றிக்கிட்டு இருந்தேன். அவர் நான் அவ்வளோதான் லாஸ்ட் எக்ஸசைஸ் இதை முடிச்சுட்டு நான் போயிட்டு குளிச்சுட்டு அப்படியே சாமி வாங்க போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் விநாயகர் சதுர்த்தி ஷார்ட் செலிப்ரேஷன் போட்டிருந்தேன். அதில் வந்து சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வந்து பிள்ளையார் வாங்கிட்டு வந்து வைக்கிறது அப்படிங்கிறது நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்ட்டு. அதுவும் எங்கேயாவது இப்போது பெங்களூர்ல இருக்கோம் அப்படின்னா தான் ஃபாலோ பண்ணுறது. ஊரில் எங்கள் நேட்டிவ்லலாம் அந்த பழக்கம்லாம் கிடையாது. எந்திரிப்போம், காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டில், அதுக்கப்புறம் அப்படியே லைனாக விநாயகர் கோயிலாக போவோம். அதுக்கு ஒரு கேங்கே இருக்கும். நாங்கள் இத்தனை விநாயகர் பார்த்தோம், நீங்கள் எத்தனை விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே அன்னைக்கு பொழுது அப்படிதான் போகும். பட் பெங்களூர்ல ஒவ்வொரு வீட்லேயும் அட்லீஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு கையளவுக்காவது ஒரு விநாயகரை வாங்கிட்டு வந்து வச்சு ஃபுல்லாக பூஜை பண்ணுவாங்க. ஒரு நாளோ 3 நாளோ 5 நாளோ இல்லை 11 நாளோ அவங்க அவங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி பூஜை பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் பிளான் பண்ணியிருந்தேன். காலையில பிள்ளையார் வைக்கிறது அண்ட் ஈவினிங் வந்து விசர்ஜன் பண்ணிடுறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே விசர்ஜன் பண்ணலாம். நான் இல்லாட்டி நம்ம பக்கத்துலயே வந்து இங்க கவர்மெண்ட்ல இருந்து ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு டேங்கர் மாதிரி ஒரு ட்ரக்ல வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்களே விசர்ஜன் பண்றதுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஒரு வழியா சாமியை கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு சமையல் கட்டுக்குள்ள ஃபைனலி வந்தாச்சு. முதல்ல பிள்ளையாருக்கு தேவையான பிரசாதங்களை மட்டும்தான் ரெடி பண்ண போறேன். இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் நான் வீட்டில் சமைக்கல அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய வேலை இருந்தது. இன்னும் பிரசாதம் கண்டிப்பா நம்ம வீட்டில தான் பண்ணியாகணும் இல்லையா? அதனால பிரசாதம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்துல ஒரு கடைக்கு போயிடுறது அப்படிங்கிறது தான் எங்களோட பிளானு. அன்னைக்கு நான் என்னென்ன பிரசாதம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருந்தேன்னா, ராகி பிடி கொழுக்கட்டை. யூஸ்வலாக எல்லாரும் அரிசி பிடி கொழுக்கட்டை பண்ணுவாங்க. இது கொஞ்சம் ஹெல்த்தியர் ஆப்ஷனாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் நான் வந்து லிஸ்ட்டில் வச்சுருந்தேன். செகண்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பூ, பொட்டுக்கடலை அண்டு நாட்டு சக்கரை கலந்து பூரணத்துக்கு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிட்டு டைரெக்டாக மோல்டில் வச்சு எடுத்துருது. இந்த மாதிரி பண்ணுறப்போ அந்த ரைஸ் கோட்டிங் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் அண்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் செகண்ட் பிரசாதமாக வச்சுருந்தேன். ஒரு பிரசாதம் பண்ணி முடிக்கவும் மணி 9க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டையும் பையனையும் அப்படியே லைட்டாக விரட்டி விரட்டி விட்டு போயிட்டு பிள்ளையார் வாங்குறதுக்கு அனுப்பிச்சாச்சு. வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. அதனால ஒரு தட்டு, அதுக்கு சாமியை மூடி கொண்டு வரதுக்கு ஒரு கிளாத்து, கொஞ்சம் பூ, இது எல்லாத்தையும், அப்புறம் கொஞ்சம் அரிசி, பச்சரிசியில் மஞ்சள் கலந்து அந்த தட்டில் வச்சு கொடுக்கணும். ஸோ இப்படியெல்லாம் வச்சு கொடுத்துருந்தேன். அவங்களும் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையாரெல்லாம் வச்சுருந்த கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் எப்பவுமே யூஸ்வலாக ரொம்ப சின்னதாக வாங்குவேன். இந்த தடவை வந்து ஒரு அடிக்கு கரெக்டாக வாங்கிட்டு வாங்க, அதுக்கும் மேலே வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிக்கு மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இது ஒரு அடிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அவங்களும் வந்து அதை பிள்ளையாரை வாங்கிட்டு கரெக்டாக வந்துட்டாங்க. நான் கலரெல்லாம் இல்லாமையே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். வீட்டுக்குள்ளே வரும்போது சாமிக்கு ஆரத்தி காட்டி பொட்டு வச்சு அப்படியே வீட்டுக்குள்ளே அழைக்கணும். அந்த மாதிரி தான் பண்ணேன். இந்த வருஷம் வந்து புஜுவே எல்லாத்தையும் பண்ண சொல்லியாச்சு. அவனும் நல்லா வளர்ந்துட்டான். இந்த மாதிரி பிள்ளையார் பூஜையெல்லாம் வந்து குழந்தைங்க பண்ணுறது அவங்களுக்கு நல்ல ஒரு மெமரிஸை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். அப்போல்லாம் வந்து பண்டிகை அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு படம் போடுவாங்க, அதுவும் ஒரு பர்டிகுலர் டைமுக்கு போடுவாங்க. ஸோ அப்போ எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு அந்த டிவி முன்னாடி அரேஞ்ச் ஆயிடுவோம். ஆனால் இப்போல்லாம் வந்து எந்நேரமும் வீட்டில் வந்து படம் ஓடிட்டே தான் இருக்குது. எந்நேரம் வேணாலும் எப்போ வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச சீரியஸ் இதெல்லாம் பார்க்கலாம் அண்ட் கேம் விளையாடலாம். இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கிறனால குழந்தைங்க இந்த மாதிரி பண்டிகையில கலந்துக்கிறதுக்கு இஷ்டப்படுறதே இல்லை. கரெக்ட் தானே? உங்க வீட்லயும் இதே மாதிரி தான் நடக்குதா அப்படின்னு சொல்லுங்க. ஸோ அவங்கள வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி தான் இதெல்லாம் பண்ண வைக்க வேண்டியதா இருக்கு. சாமியை ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணியாச்சு. ரொம்ப அம்சமா அமைஞ்சிட்டாரு இந்த தடவை. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். முதல்ல சாம்பிராணி பாகு போட்டு தான் இந்த மாதிரி பூஜையெல்லாம் நாங்கள் எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த சாம்பிராணி வில்ல வந்து கடையில விற்கிது. அதை ஹீட் பண்ணாலே போதும். நம்ம தேங்காய் தொட்டியெல்லாம் வந்து காய்ச்சணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ சாம்பிராணி வில்லையை நல்லா ஒரு ரெண்டு பக்கமும் ஹீட் பண்ணிட்டு நல்லா தகதகன்னு மின்னும். அந்த டைம்ல நம்ம சாம்பிராணி மேலே போட்டுட்டு நான் மருதாணி விதை இந்த மாதிரி சில மூலிகை எல்லாம் வச்சிருக்கேன். அது எல்லாத்தையும் வந்து கூட சாம்பிராணி கூட சேர்த்து போட்டு வீடு ஃபுல்லாக காட்டுவோம். நல்லபடியாக பூஜை பண்ணியாச்சு. இன்னொரு பிரசாதமாக பாலில் தேன் அண்ட் குங்குமப்பூ கலந்து வச்சாச்சு. இது வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால இதையும் சேர்த்து வைக்கிறது வழக்கம்.
அதில் இருக்குது பாரு.
மார்னிங் சாமி கும்பிட்டு கடையில் போய் சாப்பிட்டு வந்தோம். அப்புறம் லஞ்சு வீட்லேயே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த விலாகை நான் ஈவினிங் 6க்கு மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஈவினிங் டைமில் இன்னொரு ஒரு பிரசாதம் பண்ணணும். இங்கே பக்கத்து வீட்டில் எல்லாம் கொடுத்த கொழுக்கட்டை எல்லாமே வந்து
புகட்டி என் செவியில்.
புகட்ட உபதேசம் புகட்டி என்
சாப்பிட்டு சாப்பிட்டு அது ஒரு மாதிரி இனிப்பு பார்த்தாலே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால இனிப்பே வேணான்னு சொல்லிட்டு பிரசாதத்துக்கு அவல் பொரி இருக்கு இல்லையா, அவலை ஜஸ்ட் நல்லா வறுத்து நம்ம
வெரி குட். தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி.
தெவிட்டாத
நெடக்கடலை எல்லாம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதை தான் வந்து அந்த ட்ரை மிக்சர் தான் நான் இன்னைக்கு இப்போது ஈவினிங் பிரசாதத்துக்கு பண்ணேன்.
தெளிவையும் காட்டி. ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம்.
ஐம்புலம்
தன்னை அடக்கும் உபாயம்.
அடக்கும் உபாயம்.
இன்புறு கருணையின் இனிதெனக் கருளிக்.
புஜுவை விநாயகர் அகவல் படிக்க சொல்லியிருந்தேன். அவனுக்கு வந்து கொஞ்சம் தமிழ் வந்து இப்போ தான் ரீசெண்டாக படிச்சுட்டு இருக்கான். அதனால ஓரளவுக்கு நல்லா படிச்சிடுவான். பட் இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் ட்ரிக்கியான வேர்ட்ஸ் எல்லாம் யாராவது ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லுவான்.
ஏங்க, அதை பாஸ் பண்ணுங்க.
அதனால அவனுக்கு வந்து அவங்க அப்பா வந்து படித்து காமிச்சிட்டு இருக்க இருக்க பின்னாடியே வந்து இவனும் படிச்சுட்டு இருந்தான். ஸோ விநாயகர் அகவல் முடிச்சதுக்கப்புறமா அகைன் இன்னொரு தடவை தீபாராதனை, தூபம் இதெல்லாம் காமிச்சிட்டு விசர்ஜனுக்கு தேவையானதை ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. விசர்ஜனுக்காக ஒரு புது டப்பா வாங்கியிருந்தேன். இதை வந்து வேற எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில். அண்ட் அதில் வந்து பன்னீர், தண்ணி, பூ இதெல்லாத்தையும் போட்டு அதை ரெடி பண்ணியாச்சு.
நெஞ்சோட சேர்த்து வச்சுக்கோ. நான் சொல்ற மாதிரி பண்ணணும், ஓகே? உடனே வச்சிடக்கூடாது.
இப்போ சாமியை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிட்டு டைரெக்டாக ஒரு 3 தடவை முக்கி அப்படியே விசர்ஜன் பண்ணிட வேண்டியதுதான்.
ஆ.
ம்.
1, 2,
3. அவ்வளோதான். நல்லா படுக்க வச்சிரு, சாய்ச்ச மாதிரி.
படுக்க வச்சிரு. ஆ.
சூப்பர் ரவிஷ்.
நல்லபடியாக விசர்ஜன் முடிஞ்சுது. இந்த தண்ணியெல்லாம் நான் என்ன பண்ணேன்னு ஒரு ஷார்ட் வீடியோவில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அண்டு ஃப்ரெண்டு வீட்டில் அப்படியே அவங்க விசர்ஜன் பண்ணுறோம், வெளியில் கொண்டு போய் பண்ணுறோம், நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க. இங்கெல்லாம் பயங்கரமாக ஒரு குரூப்பாக போயிட்டு கணபதி பாப்பா மோரியா சொல்லி அதை விசர்ஜன் பண்ணுவாங்க. இந்த ட்ரக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுப்பாங்க, தண்ணியில் முக்கிட்டு அப்புறம் ஒரு லேக்கில் கொண்டு போய் கரைச்சிருவாங்க. இந்த மாதிரியும் பண்ணுறவங்க பண்ணுறாங்க. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நீங்களும் எங்களோட சேர்ந்து எங்கள் வீட்டு செலிப்ரேஷனை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் வீடியோஸ்க்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.